நம்ம திருக்குறளை சமீபமாக படிச்சிட்டு இருக்கோம்.
ம்.
அறத்துப்பாலில் முதல் அதிகாரம் கடவுள் வாழ்த்து.
ம். ம்.
கடவுள் வாழ்த்துல நேற்று வரைக்கும் 3 குறள், இன்னைக்கு நான்காவது குறள்.
ம்.
இந்த நான்காவது குறள் வந்து பார்த்தோன்னாக்கா முதல்ல நான் சொல்லிடுறேன். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. நீ நான் சேர்ந்து படிக்கலாமா? வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல.
வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டம் இம்பை இலா.
இதோட அர்த்தம் என்னன்னு பார்த்தோன்னாக்கா, வேண்டுதல் அப்படிங்கிறது அளவுக்கு மீறிய ஆசையை சொல்கிறது.
ம்.
வேண்டாமை அப்படிங்கிறது வெறுப்பு, எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு வெறுப்பை சொல்கிறது இருக்குல்ல. இது ஒன்று விருப்பத்தை தெரிவிக்கிறது, இன்னொன்று வெறுப்பை தெரிவிக்கிறது. விருப்பமும் இல்லாமல் வெறுப்பும் இல்லாமல் ரெண்டுத்துக்கும் சமநிலையாக இருந்து, இந்த ரெண்டுத்துக்கும் சமநிலையாக இருக்கிறது கடவுளை சொல்லுவாங்க. சரியா? கடவுளுக்கு விருப்பமும் வெறுப்பும் இல்லாத ஒருத்தர்னு சொல்லுவாங்க. அதே போல் நன்மைக்கும் அதே பேர் தான் அறம், அறத்திற்கும் அதே பேர் தான். அந்த வேண்டுதல் வேண்டாமை இலானடி, இந்த விருப்பமும் வெறுப்பும் இல்லாமல் இருக்கிறவங்க என்னைக்கும் எங்கேயும் எப்பொழுதும் இடும்பைங்கிறது மன துன்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறது. எங்கேயுமே அவங்க மனசால துன்பப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறது தான் இந்த குறளோட அர்த்தம். இதுலேயும் ரொம்ப ஆசைப்படவும் கூடாது, எதையும் வெறுத்துடவும் கூடாது. அறத்தோட பாதையில் நிற்கணும். அதான் இந்த குறளோட அர்த்தம். படிக்கலாமா?
ம்.
வேண்டுதல்
வேண்டுதல் வேண்டாமை
வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு
இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும்
யாண்டும் இடும்பை இல.
இடும்பை இல.
Very good. நாளைக்கு அஞ்சாவது குறள்.
ம்.
ஓகே, வணக்கம்.
வணக்கம்.